எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர், அதாவது பிக் பாஸோடைய டைட்டில் ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் நிறைய பிரேக்கிங்கான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் 8 தமிழ் மீண்டும் இரண்டு வீடா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல், ப்ளஸ் நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் 8 தமிழ் பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ அதை எப்போ ஆரம்பிக்குது, இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது, அதை பற்றி ஒரு கிளாரிட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தனலட்சுமி அவங்க அம்மாவோட ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ, அதை பற்றின ஒரு பிரேக்கிங்கான ஒரு பாயிண்ட் அவங்களே வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூல வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அவங்கள பிடிச்சி அடி அடி அடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக 3 டாபிக். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்மளால் வந்து ஏன் வீடியோ போட முடியல அப்படின்னா உடம்பு சரியில்லை, ப்ளஸ் நம்மளுடைய ஒர்க் வந்து கொஞ்சம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ஒரு பைலட் ஒரு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதற்கான ஒரு ஒர்க்கும் வந்து போயிட்டுருக்கிறதுனால நம்மளால் வந்து வீடியோஸ் ரெகுலராக இனிமேல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் மேக்ஸிமம் ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்துடலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம போகலாம். ஸோ பிக் பாஸ் மணி பொறுத்த வரைக்கும் பிக் பாஸில் வந்து அப்படியே காமாக உட்காந்துட்டு டைட்டில் வந்து தட்டு போயிட்டாப்புல அப்படிங்கிறது தான். ஸோ கடைசி வரைக்கும் 105 நாட்கள் இருந்துட்டு அர்ச்சனா கிட்ட ஒரு அப்படி தான் வந்து தோத்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நமக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, மணிக்கு வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்து இருந்துச்சு. வெளியே வந்த பிறகு ரவீனா வந்து என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க அம்மா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. ப்ளஸ் இவருக்கு வந்து வெளியே இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்ட்டி வந்து உள்ளே வந்து கிளப்பி விட்டுருச்சு. ஸோ அதனால் மணிக்கு வந்து கொஞ்சம் பிரேக்கிங் பாயிண்ட்டாக வந்து அது இருந்தது. அது அவருடைய கெரியரை வந்து பாதிச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவர் எப்பயும் போல் ரொம்ப கூலாக தக் லைஃப் பண்ணிட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் வந்து அவங்களுடைய ப்ரொஃபைலை போட்டு நான் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபாலோயிங்ஸ் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இப்போ என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அப்படின்னா, மணியை வந்து கழட்டி விட்டாங்க ரவீனா, ரவீனா வந்து மணியை கழட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்குல்ல. இந்த ரெண்டு விஷயமும் வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போதாங்க நான் வெளியே வந்திருக்கேன், இன்னும் அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை நாங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ஆர் ஃபேன்ஸ், மணி ரவீனா ஃபேன்ஸுக்கு வந்து இது வந்து ஒரு நற்செய்தி அப்படின்ற மாதிரி தான் பார்க்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே சரி இன்னும் வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு இல்லை வந்து இப்படி ஆகிடுச்சுங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. ரேதர் தேன் இந்த மாதிரி சில க்ளூஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்துச்சு, நான் வந்து இப்போயே வேணாம்னு சொல்லிட்டு பேசி விட்டேன். அதாவது அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அம்மாவே வந்து ஃபோன் பண்ணாங்க, அந்த பொண்ணோட அம்மாவே இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு. ஆனால் நான் வந்து சொல்லலை, இந்த மாதிரி வேண்டாம் இப்போதைக்கு கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விட்டேன் அப்படின்ற மாதிரி மணி வந்து சொல்லும் பொழுது அப்போ இன்னமும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் அவருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரவீனாவுக்கும் அந்த சைடு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் நடுவில் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ரவீனாவுக்கும் மணிக்கும் குறுக்க வந்த அந்த யூஎஸ்ஏ ஆண்டி தான் ஆண்டி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அது ஒன்று. அடுத்து வந்து பிக் பாஸ் வந்தவங்களாம் வந்து ஜெயிச்சிருவாங்களா லைஃப்பில், வந்தோன்னா வந்து அடுத்த லெவலில் சக்ஸஸ் ஆயிருமா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் உடனே வந்து கிடைக்காதுங்க. உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்லி செருப்படி அடிச்சிட்டாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறது, பிக் பாஸ் போயிட்டு வந்தோடனே அப்படியே பயங்கரமாக படம் வரணும், பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா உடனே மாஸ் ஆயிரணும் அப்படின்ற மாதிரி. அதுக்காக சும்மா இருக்கக்கூடாது வீட்டில் உட்காந்து, அது ஒன்று விஷயம். பட் அதுக்கடுத்து ஒரு ப்ராக்ரஷன் வந்து லைஃப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். மணி இப்போ நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ப்ளஸ் இப்போ ஒரு வெப் சீரிஸ்க்கு வந்து பேசிகிட்டு இருக்கா நம்ம சொல்லியிருந்தோம்ல ஹாட் ஸ்டாரில். பட் அது ஹாட் ஸ்டார் இல்லையா, நார்மலான ஒரு வெப் சீரிஸ் தான் அப்படிங்கிறது தான் அப்டேட். சரிங்களா, அது ஒன்று. அப்புறம் கவினுடைய வளர்ச்சியை பற்றி சொன்னார். பார்த்தீங்களா, கவினா அப்படி தான் பிக் பாஸ் வந்துட்டு ஓஹோன்னு அடுத்து உடனே வந்தாரா, பிக் பாஸ் சீசன் 3ல வந்தார், இப்போ 7 ஆயிடுச்சு, இப்போ தான் ஓரளவுக்கு ஸ்டாராக வந்து அவர் வந்து ரைஸ் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, அவர் பட்ட அந்த இனிஷியலான ஒரு ஸ்ட்ரகிள் அவருடைய வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லுவாங்கல்ல. அதாவது ஒரு வாய்ப்புக்காக நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது வந்து முக்கியமே கிடையாது, அதை வந்து பார்க்கவே கூடாது. அப்படி கஷ்டம்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதாவது எப்படின்னா, சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து ஒரு பாத்ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குளிச்சுட்டு வேக வேகமாக வந்து போய் டான்ஸ் கிளாஸ்லாம் வந்து அட்டன் பண்ணி அந்த லைஃப் வந்து வாழ்ந்திருக்காரு. பட் அதை வந்து அவர் வந்து கஷ்டமாகவே யோசிக்கலையாம். ஸோ அதுதான் பாயிண்ட். நீங்கள் எந்த ஒரு பெரிய சாதிச்சவங்களும் கேட்டு பார்க்கலாம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் என்னுடைய வேகத்தை நான் தூக்கி ஓடிட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் பெருசாக எனக்கு தெரியல, அந்த மாதிரிலாம் லைஃப் வந்து எனக்கு வந்து பாடம் வந்து எடுக்கலை, நான் அதை கோல் நோக்கி தான் போயிட்டு இருந்தேன், அதனால தான் நான் சக்ஸஸ்ஃபுல் வந்து அடைய முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரியே மணி சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. That is very very good. அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கும். அவருக்கும் வந்து ஒரு ஃபேன்ஸ், செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கும் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட கோலை நீங்கள் செட் பண்ணிட்டு அதற்காக நீங்கள் உழைத்து கொண்டு போயே இருக்கும் பொழுது அது கஷ்டமே இருந்தாலும் அதை வந்து நீங்கள் அப்படியே தட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்ன விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ இதுதான் பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்தது பிக் பாஸ் 8 தமிழ். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆடிஷன்ஸோ இல்லை எதுவுமே வந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டஸ்டன்ஸ் உடைய இன்னும் லிஸ்ட்டு நாங்கள் வந்து எடுத்து எதுவுமே நாங்கள் ஃபோன் பண்ணல அப்படின்ற மாதிரி விஜய் டிவிலேருந்து அஃபிஷியலான சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா தகவல் சொல்லியாச்சு. நோ ஆடிஷன்ஸ் இது வரைக்கும் நடக்கலை, யாரும் ஏமாந்துடாதீங்க, காசை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக வந்து போட்டாப்புல, சே நோ டு ஆடிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு. ஓகேங்களா. அடுத்து எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் டிவியில் எப்படி அவங்க பேட்டர்னில் பண்ணுவாங்கன்னா, மொதல் வந்து யார் யாரெல்லாம் எடுக்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பிக் பாஸ் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ வந்து 20 பேர் செலக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து 10 பேர் எடுத்துருவாங்க, இல்லை 40 பேர் செலக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து 20 பேர் எடுத்துருவாங்க அப்படின்னு கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட 100 120 பேர் கிட்ட வந்து செலெக்ஷன் போகும். அதாவது இந்த 20 பேர் ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ட் இருப்பாங்க, அதுக்கு பேக்கப் 20 பேர் இருப்பாங்களாம். ஸோ 40 பேர், இந்த 20 பேர் சொதப்பினாலும் ஒருத்தன் உள்ளே வரணும். அதுக்கடுத்தும் ஒரு பேக்கப் இருக்குமா, கிட்டத்தட்ட 3 லேயர் இருக்குமா. நீங்கள் ஏன்னா இது வந்து பெரிய ஷோ, இது வந்து ஒரு நம்பி அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கொண்டு போய் ஒருத்தர் லாஸ்ட்டில் வந்து காலை வர்றான்னா பேக்கப்புக்கு வந்து அடிக்கடி எடுத்து வச்சிருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் பை லேயராக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நமக்கு வந்து வெளியே வந்திருக்க அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா அந்த மாதிரி சாலின் ஜோயா, டிடிஎஃப் வாசன், இர்ஃபானு, மாகாப்பா அந்த மாதிரிலாம் வந்து பேர்கள் அடிபட்டுச்சு. ஸோ இதுலேருந்து அடுத்து அவங்க நெகோசியேஷன் போய் அவங்க சேலரிலாம் பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே ஆன பிறகு தான் அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா, இதுதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் ஆகும். பட் பிக் பாஸ் 8 தமிழ் இரண்டு வீடு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த வட்டம் அந்த கான்செப்ட் வச்சாங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் தான். ஏன்னா போன வட்டமே டாஸ்க் எதுவுமே இல்லாமல் வெறும்னா உட்காந்து ஊழ்கரை மாதிரி எல்லாரும் உட்காந்து பேசியிருந்தானுங்க. சரி, அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு ஃபைட் வச்சு, ஒரு டஃப் ஃபைட் வச்சு கொஞ்சம் வந்து இன்ட்ரிகிங்காக டாஸ்க் வச்சு பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால மேபி இந்த வட்டம் 2 வீடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அதை பற்றி எந்த தகவலும் இல்லை. பட் தெலுங்குல இப்போ அடுத்து ஆரம்பிக்கும் போது சீக்கிரமாக, நான் ஏன் தெலுங்கு சீக்கிரம் ஆரம்பிக்கும் போதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ அடிக்கடி லிஸ்ட்டெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு. ப்ளஸ் இப்போ வந்து பிக் பாஸ் மலையாளம் முடிய போகுது, அடுத்த இன்னும் ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ வந்து தெலுங்கு மட்டும்தான் வந்து பெண்டிங்கு. ஸோ தெலுங்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா செப்டம்பரில் வந்து பிக் பாஸ் தமிழ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது. பட் அக்டோபர்னே வச்சிடலாம், அது என்ன செப்டம்பர் அக்டோபர் அக்டோபர்னு வைங்க, சரிங்களா? செப்டம்பர் வேண்டாம். ஏன்னா இது இயர்லி ஸ்டார்ட் ஆனால் நம்ம போன வட்டம் அப்படி தான் நினச்சோம், இயர்லியாக வந்து தெலுங்கு ஸ்டார்ட் ஆகிறாங்க. ஆனால் முதல்ல அவங்க ப்ரொமோ போட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் இந்த வட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அக்டோபர் தான். ஸோ அதனால் பிக் பாஸ் 8 தமிழ் அக்டோபர் அப்படிங்கிறது தான். இன்னும் ஆடிஷன் ஸ்டார்ட் பண்ணல, அது வந்து ஜூலை எண்டு அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஒன்ஸ் ஃபைனல் பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் தகவல். அடுத்து பிக் பாஸில் ஒரு பயங்கரமான ஒரு கேம் பொட்டன்ஷியலான ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா தனலட்சுமி. ஸோ அவங்க வந்து லேட்டஸ்ட்டாக அவங்க அம்மா வந்து அவங்க தம்பிக்கு ஏதோ செஞ்சுட்டாங்களாம் கூட இந்த பொண்ணுக்கு செய்கிறதோட, சரியா? உடனே இது பொங்கி எழுந்து ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டு இந்த மாதிரி வாழை பிடிக்கல எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருச்சான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த குரு பகவான் சாரீஸ்னு ஒன்று பண்ணாங்கல்ல, அதை பற்றி கீழே கமெண்ட்டு, என்னை ஏமாற்றிட்டு போயிட்ட பற்றியா, நீ இப்படி தான் உருப்படவே மாட்டே, இப்படி தான் அழுகு அப்படின்ற மாதிரி ஒரே நெகட்டிவ் கமெண்ட்ஸு. அதாவது ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் எவ்வளோ புகழ் போனாலும் மக்கள் வந்து அதை மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இதற்கு மேலே ஒரு உதாரணம் வந்து தேவையில்லை. நீங்கள் எப்படியே நீங்கள் வந்து இந்த பிக் பாஸில் வந்த கஷ்டங்கள் பற்றிலாம் பேசியிருந்தாங்க. அதாவது 10 லட்சம் செலவு பண்ணாங்க எங்கள் அம்மா, காஸ்டியூம் எடுத்து கொடுக்கலாம் செலவு பண்ணாங்க. ப்ளஸ் நிறைய பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் பிக் பாஸ் 2லேருந்து ட்ரை பண்ணேன். ப்ளஸ் எனக்கு படிப்பு போயிடுச்சு, நான் படிக்க முடியல, பறை அப்படின்ற ஒரு இது பண்ணேன், அதுக்கும் நான் செலவு பண்ணேன். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பிக் பாஸில் வந்து உடனே எடுக்க மாட்டாங்க. அது வந்து நீங்கள் நிறைய எஃபர்ட் போடணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறைவனுடைய அனுக்கிரகம் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லி என்ன பிரயோஜனம் இப்போ?
திருப்பி நீங்கள் எங்கேயோ செய்த ஒரு தவறு உங்களை போட்டு புரட்டி எடுக்குதுல்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.